Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவினால் மீட்கப்பட்ட இறை பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரினால் ஆசீர்வாதத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்று நாம் பார்க்க போகின்ற கதாபாத்திரம், விவிலியத்தில் இருக்கின்ற கதாபாத்திரம் நோவா. தொடக்க நூலில் நாம் காண்கின்ற ஆறாவது அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க பார்க்கின்ற நோவா என்கின்ற கதாபாத்திரம். இவர்கள் இவர் காலத்தில் தான் வெள்ளப்பெருக்கினால் உலகத்தில் ஒரு பெரிய சேதம், அழிவு ஏற்பட்டது. எனவே ஆறாவது அதிகாரத்தில், தொடக்க நூல் ஆறாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்கின்றான், எனது முன்னிலையிலிருந்து மனிதரை நான் ஒழித்து விடுவேன், ஏனெனில் மனிதரால் அவர்களால் உலகத்தில் வன்முறைகள் ஏற்பட்டு விட்டது என்று சொல்கிறார். எப்படி? தொடக்க நூலின் முதல் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கின்றார், மனிதனை பார்த்து இவர்களை என் சாயலில் நான் படைப்பேன். படைத்த பிறகு அவர் சொன்னார், நன்றாக இருக்கின்றது. உலகத்தின் அனைத்தையும், அந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற அனைத்தையும் மனிதனுக்கு கொடுத்தார். நல்லதென்று கண்டு அவர் மனிதனுக்கு கொடுத்தார் இல்லையா? அப்படிப்பட்ட மனிதன் உலகத்தை அழிக்கும் அளவிற்கு, அத்தனை மனிதர்களும் உலகத்தை அழிக்கும் அளவிற்கு வன்முறையில் ஏற்பட்டு விட்டார்கள். தான் வன்முறை செய்வது மட்டுமல்லாமல் உலகமே வன்முறைக்கு ஆளாகிவிட்டது இந்த மனிதனால். மனிதனை அவ்வளவு உயர்த்தி அனைத்து படைப்புகளுக்கும் மேலாக ஆண்டவர் வந்து அவர்களை படைத்தார்கள். ஆனால் உலகத்தை அழிக்கும் அளவிற்கு அவருக்கு கோபம், அந்த வன்முறையை கண்டு சகிக்க முடியாத சூழ்நிலை. இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமாக இன்றைய நாள் நாம் சிந்திக்க வேண்டியது நோவா என்கின்ற ஒரு மனிதன். அது பதினான்காவது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவரை நோவாக்காக கோபார் என்கின்ற மரத்தினால் ஒரு பேழையை செய்வேன் என்று. நீ ஒரு பேழையை செய். எதற்காக இந்த பேழை? எதற்காக? உலகம் முழுவதும் அழிந்து போகாமல் இருக்கா. இந்த பேழைக்குள் செல்கின்றவர்கள், பேழைக்குள் புகுந்து கொள்கிறவர்கள் மீட்படைய வேண்டும். அவர்கள் ஒரு பொழுதும் அழிவுக்கு ஆளாக மாட்டார்கள். இந்த உலகத்தையே அழிக்க நினைக்கின்ற கடவுள் இந்த நோவா என்கின்ற ஒரே ஒரு மனிதனுக்காக அங்கு அழிவையே வேண்டாம் என்று நினைக்கின்றார். Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. ஏன் இதற்கு காரணம்? இதற்கு காரணம் என்னவென்றால், முதல்ல விவிலியமே சொல்கின்றது, அவர் அவரை பற்றி சொல்கிறது, நோவா கடவுளோடு இருந்தார் என்று ஒன்பதாவது வசனத்தில் ஒன்பதாவது வசனத்தில் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அங்கு சொல்கின்றது, நோவா கடவுளோடு இருந்தார். Praise the Lord, praise the Lord. இன்று நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், அன்று நோவா கடவுளோடு இருந்தார் என்றால் அவர் அதே ஒரே ஒரே காரணத்தினால் கடவுள் அவரை அழிக்காமல், உலகம் முழுவதையும் அழிக்காமல் அவர் விட்டு விட்டார் என்றால், இன்று நான் எங்கே இருக்கின்றேன்? நாம் அப்பப்போது அழுகிறது உண்டு, புலம்புறது உண்டு. கடவுளுக்கு கண் இல்லையா? கடவுள் ஏன் என்னை வந்து பார்க்க மாட்டார்? எங்கே கடவுள் போய் எங்கே ஒளிந்து விட்டார்? எனக்கு வந்து ஒரு தின் தீங்கு வந்த பொழுது, ஒரு துன்பம் வந்த பொழுது, ஒரு அழிவு வந்த பொழுது, என் கண்ணீரின் நேரத்தில் அவர் எங்கு சென்று விட்டார்? என்னோடு கடவுள் இருக்கவில்லையே என்று சொல்கிறேன். நான் அழுது புலம்புகின்றோம். ஆனால் நாம் நம்மிடமே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, நான் கடவுளோடு இருக்கிறேனா? நான் கடவுளோடு இருக்கிறேனா என்கிற என்ற ஒரு கேள்வியை நான் கேட்க எழுப்ப வேண்டும். பிறரிடமல்ல, என்னிடமே நான் எழுப்ப வேண்டும். ஒரே ஒரு மனிதரால் கடவுள் இந்த உலகத்தை அழிக்கவில்லை என்றால், மோய்சன் என்கின்ற ஒரே ஒரு மனிதரால், அவருடைய பரிந்துரையால் இந்த உலகத்தை, இந்த இஸ்ராயேல் மக்களை அழிக்கவில்லை என்றால், பல புனிதர்கள், பல மகான்கள், பணிது இறைவனோடு இருந்த பல பேர்கள் கைவிரித்து ஜெபித்ததுனால, ஆபிரகாம், மோயிசன் இப்படிப்பட்டவர்கள் ஜெபித்த ஒரே காரணத்திற்காக அந்தந்த மக்களை வந்து அழிக்காமல் அவர் விட்டுவிட்டார். எனவே இன்று நாம் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த உலகத்தை மீட்க வேண்டும் என்றால் அது உலகத்தில் பல பேர்கள் வந்து கடவுளிடம் வந்து ஜெபிப்பதை விட, பரிந்துரை பேசுவதை விட, நான் கடவுளோடு இருந்து நான் வந்து இங்கு உலகத்தை மீட்பதற்கும் என் குடும்பத்தை மீட்பதற்கும் என்னையே மீட்பதற்கும் நான் காரணமாக இருக்கின்றேனா? Praise the Lord, praise the Lord. இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ பேர்கள் வந்து கடவுளோடு இல்லாமல் இருந்ததினால் அழிந்து போனார்கள். கடவுளோடு இருந்ததினால் அழியாமல் இருந்தார்கள் என்று நாம் பார்ப்போம். நாம் புது ஏற்பாட்டில் ஏற்பாட்டில் வரு பார்க்குமானால், யூதாஸ் கடவுளோடு இருந்தவர் தான், ஆனால் முழுமையாக கடவுளோடு இருக்கவில்லை. அந்த மூன்று வருடங்கள் அவரோடு இருந்த அவன் கடவுளை புரிந்து கொள்ளவில்லை, கடவுளோடு ஒன்றித்திருக்கவில்லை, கார கடவுளோடு மார்போடு சேர்ந்து இருக்கவில்லை, அவருடைய எண்ணங்களுக்குள்ளே இருக்கவில்லை. அதனால தான் அவருக்கு அவர் வந்து தவறுக்கு உள் ஆளானார். கடவுளோடு இருக்க வேண்டும். அந்த பத்து தோழியர்களின் உவமையை நாம் பார்க்கின்றோம்.
அங்கு அவர்களிடம் அவர்கள் யாரை வரவேற்பதற்காக தயாராக இருக்கிறார்களோ அவர் அந்த அவர் கடந்து வருகின்ற பொழுது அந்த இடத்தில் இருந்து இல்லாமல் இருந்த காரணத்தினால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அந்த ஐந்து பேர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். வரவேற்பதற்கு தயாராக இருந்த காரண ஐந்து பேர்கள் அவர்கள் அவரோடு அந்த மணவாளனோடு சேர்ந்து அவர்கள் வந்து அந்த சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் உள்ளே சென்றார்கள். Praise the Lord, praise the Lord. இதுதான் நமக்கு இருக்க வேண்டிய வேலை. நாம் வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டும். கடவுளோடு நாம் இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த மலைக்கு அந்த மூன்று சீடர்கள் சென்றார்கள். அந்த மூன்று சீடர்கள் வந்து சென்றார்கள். ஆனால் அந்த மூன்று சீடர்களுக்கு அந்த உருமாற்றத்தை, அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்க்க முடிந்தது. அந்த அனுபவத்தை அவங்கள் வந்து ருசித்து ரசித்து அனுபவித்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் வந்து கடவுளோடு இருந்தார்கள். அந்த கானாவூர் திருமணத்தின் நாளில் பாருங்க, அவர்களுக்கு வந்து குறைகள் இருந்தது. குறைகள் இருந்தாலும் கடவுள் கூட இருந்ததினால், கடவுளோடு கூட இருந்ததினால், கடவுளை அழைத்திருந்த காரணத்தினால் அங்கு என்ன ஏற்பட்டது? அவருடைய குறைகள் அகன்று நிறைவு ஏற்பட்டுவிட்டது. Praise the Lord, praise the Lord. இன்னும் பார்க்க பார்க்க போனால் லாசர் இறந்த பொழுது அந்த இயேசு அந்த இடத்துல இல்லை. அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்து அவர் வந்து அழைத்த பொழுது அங்கு செல்லவில்லை. ஆனால் அங்கு சென்ற பொழுது இறந்து பல நாட்கள் ஆயிற்று. அப்பொழுது அவர் அவரது சகோதரி சொல்கிறார், நீ இங்கு இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். ஆனால் இந்த ஒரு வார்த்தையே கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை, கடவுள் எங்களோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை அவர்களுக்குள்ளே இருந்தது என்பதை எடுத்து காட்டுகின்றது. Praise the Lord. அவர்கள் உடலளவில் அருகில் இல்லாமல் இருந்தாலும் இந்த சகோதரிகள் இயேசுவோடு இருந்தார்கள். மன அளவில் இயேசுவோடு இருந்தார்கள், ஆத்மா அளவில் இயேசுவோடு இருந்தார்கள். அதனாலேயே என்ன நடந்தது? அவர்களுக்கு வந்து சாவிலிருந்து மீட்பு கிடைத்து விட்டது. கண்ணீரில் அகற்றி ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார்கள். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் புலம்புகின்றோம், எனக்கு அதை கிடைக்கல, இதை கிடைக்கல என்று நாம் சொல்கின்றோம். இன்னொரு உதாரணத்தை சொல்ல போனால் ஊதாரி மைந்தன். ஊதாரி மைந்தன் உடல் அளவில் தன்னுடைய தந்தையிடமிருந்து அகன்று போனான். ஆனால் நான் என் தந்தையிடம் இல்லையே, அதனால தான் என் தோல்விக்கு காரணம், இந்த இழிவுக்கு காரணம் என்று அவன் அறிந்து விட்டான். அந்த தந்தையிடம் செல்வதற்காக அவன் ஓடோடி செல்கின்றான்.
ஆனால் இதற்கு விபரீதமான ஒரு விஷயம் நடந்தது. அந்த மூத்த மகன் அந்த தந்தையோடு சேர்ந்து இருந்தவன், தந்தை சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தவன், சந்தை தந்தை சொல்வதற்கெல்லாம் ஆமா என்று சொன்னவன். ஆனால் உடல் அளவில் அருகில் இருந்தாலும் செயல் அளவில் அருகில் இருந்தாலும் அவன், அந்த மூத்த மகன், அந்த தந்தையோடு மன அளவில் ஒன்றித்திருக்கவில்லை. Praise the Lord. இதுதான் நாம் வந்து சொல்கின்றோம், பல பேர் சொல்கின்றோம், நான் எவ்வளவு நாள் ஜெபித்தேன், எவ்வளவு நாள் வந்து உபவாசம் இருந்தேன், எவ்வளவு நாள் வந்து நான் வந்து நான் ஜெபமாலை சொல்லினேன், எத்தனை திருப்பலிகளை கலந்து கொண்டேன், ஒரு நாளைக்கு எத்தனை திருப்பலிகளை கலந்து கொண்டேன், சிலுவை பாதை நடத்தினேனே, ஆனால் எனக்கு வந்து எந்த ஒரு என்னுடைய தேவை பொழுது நீ எனக்கு வந்து உதவிக்கு வரலையே, இது எதையும் செய்யாமல் ஊதாரித்தனமாக நடக்கக்கூடிய எத்தனை பேர்த்துக்கு நீ ஆசீர்வாதம் கொடுக்கிறாய், என்னை மட்டும் விட்டு விட்டாய் என்று நாம் வந்து அழுது புலம்புகிறோம் இல்லையா? ஆனால் நான் முழுமையாக ஆண்டவர் கூட இருக்கிறேனா? தோமையார் அவர் ஆண்டவர் கூட இல்லாமல் இருந்தார், ஆண்டவர் கூட இல்லாமல் இருந்தார். ஆனால் என்ன நடந்துச்சு? எனக்கு ஆண்டவரை பார்க்க வேண்டும், அவரை தொட வேண்டும், தொட்டு அனுபவித்து நான் அவரில் விசுவசிக்க வேண்டும், நம்ப வேண்டும் என்று சொன்னான். அடம் பிடித்தான். கடவுளோடு இருக்க வேண்டும் என்கின்ற அடம், கடவுளோடு இருக்க வேண்டும் என்ற புடிவாதம், அதுதான் அவனை வந்து அவரை வந்து நம்பிக்கைக்கு எடுத்து சென்றது. அந்த நம்பிக்கை தான் நாம பெற்றுக்கொண்டுள்ளோம். Praise the Lord, praise the Lord. எனவே இன்றைய நாள் கடவுள் நோவா வழியாக நம்மிடம் சொல்வது இதுவே, நீ உன்னோடு கடவுள் இருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் நீ கடவுளோடு இருக்கிறாயா? நீ கடவுளோடு இருக்கிறாயா? நீ கடவுளோடு இருந்தால் உன்னை பொருட்டு, உம்மை பொருட்டு உன் குடும்பத்தை ஆண்டவர் மீட்பார். உம்மை பொருட்டு உன் பிள்ளை பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுவார். உம்மை பொருட்டு நீ இருக்கின்ற இடங்களை நீ கடவுள் ஆசீர்வதிப்பார். உம்மை பொருட்டு இந்த உலகத்தை அழிவிலிருந்து ஆண்டவர் மீட்டுக்கொள்வார். நாம் சாதாரணமாக சொல்லுவார் சொல்லு சொல்வதுண்டு, நாலு நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது என்று சொல்லுவாங்க. இந்த நாலு நல்ல பேர் நல்லவங்கன்னு சொல்வது யாரு? இந்த நோவாவை போன்று ஆண்டவரோடு ஒன்றித்திருப்பவர்கள். இது எப்படி ஒன்றித்திருக்க வேண்டும்? ஜபம், ஜபத்தில் ஒன்றித்திருக்கலாம். அது வெளிப்படையாக வெளிவேடத்தோடு இருக்கின்ற ஜபம் அல்ல, பிறர் பார்க்க வேண்டும் என்று சொல்கின்ற ஜபங்கள் அல்ல, அப்படி எழுப்புகின்ற ஜபங்கள் அல்ல. மாறாக நம்முடைய உள்ள அளவில் நான் கடவுளுக்குள்ளே இருக்கின்றேன், கடவுள் எனக்குள்ளே இருக்கின்றார்.
புனித பவுல் சொல்கிறாரே, இனிமேல் வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார். எப்படி? கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார். இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே, நான் நீர் என்னோடு இருக்கிறார் என்பதை நான் நம்புகின்றேன். ஆனால் எப்பொழுதும் எந்த ஒரு தருணத்திலும் நான் எழுகின்ற பொழுதும், தூங்குகின்ற பொழுதும், நடக்கின்ற பொழுதும், செயலாற்றுகின்ற பொழுதும், விளையாடுகின்ற பொழுதும், படிக்கின்ற பொழுதும், பணிகளை செய்கின்ற பொழுதும், என்னுடைய வாழ்க்கையின் உல்லாசமாக இருக்கின்ற பொழுதும், எந்த ஒரு தருணத்திலும், குளிக்கின்ற பொழுதும், உண்பு உண்கின்ற பொழுதும், அத்தனை தருணங்களிலும் ஆண்டவரே உம்மோடு ஒன்றித்திருப்பதற்கு, கடவுளோடு இருப்பதற்கான கிருபை எனக்கு தாரும் அப்பா. நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இயேசுவே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே ஆராதனா. அல்லேலூயா, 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 ஆமேன்.